கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக, தேவநாமம் மகிமைப்படுவதாக. வார்த்தைக்காகவே வாழ்ந்த அப்போஸ்தலர்கள், வார்த்தைக்காகவே சாட்சியாக இருந்தவர்கள், வார்த்தைக்காகவே தங்கள் வாழ்க்கையை முடித்தவர்கள் நம்மை பார்த்து சொல்லுகிற ஒரு காரியம் என்ன என்றால், இந்த 7 விதமான உபதேசத்தில் நீங்கள் சரியா இருந்தால், சிலுவையை பற்றிய உபதேசத்தில் நீங்கள் சரியா இருந்தால் ஜனங்களுக்குள்ளே ஒரு பயம் உண்டாகும் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. நான் வாசிக்கிறேன். அப்போஸ்தலர் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 44ஆம் வசனத்தில் வந்து வாசிக்கிறேன்.
விசுவாசிகள் எல்லாரும் ஒருமித்திருந்து சகலத்தையும் பொதுவாய் வைத்து அனுபவித்தார்கள். காணியாட்சிகளையும் ஆஸ்திகளையும் விற்று ஒவ்வொருவனுக்கும் தேவையானதற்கு தக்கதாக அவைகளில் எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுத்தார்கள். அவர்கள் ஒருமனப்பட்டவர்களாய் தேவாலயத்திலே அனுதினமும் தரித்திருந்து வீடுகள்தோறும் அப்பம் பிட்டு மகிழ்ச்சியோடும் கபடமில்லாத இருதயத்தோடும் போஜனம் பண்ணி தேவனை துதித்து ஜனங்கள் எல்லாரிடத்திலும் தயவு பெற்றிருந்தார்கள். ரட்சிக்கப்படுகிறவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையிலே சேர்த்துக் கொண்டு வந்தார்.
பிரியமான தேவ ஜனமே, கடைசி காலத்தில் சபைகளுக்குள்ளே இந்த அந்நியோன்ய ஐக்கியம் வேண்டும் என்றுதான் ஆதி திருச்சபையில் அன்னைக்கு வலியுறுத்துகிறார்கள். அப்போஸ்தலர்கள் வலியுறுத்துகிற ஒரு காரியம் என்ன என்று சொன்னால், இன்னைக்கு சபைகளுக்குள்ளே ஒரு மனம் இல்லை, குடும்பங்களுக்குள்ளே ஒரு மனம் இல்லை, பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் கணவனுக்கும் மனைவிக்கும் இடையில கருத்து வேறுபாடுகள் இருக்கிறது. அதெல்லாம் மாற்றப்பட்டால் தான் நீங்கள் பரிசுத்தவான்கள் பரிசுத்தவாட்டிகளாய் மாற முடியும் என்பதை இந்த காணொலி மூலமாய் உங்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புகிறோம். பிரியமான தேவஜனமே, நீங்கள் மனம் திரும்பி இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு பரிசுத்தமாய் வாழ்றீங்க. இந்த புனிதமான வாழ்க்கைக்குள்ள வந்த நீங்க ஒருமனப்பட்டு வாழ்ந்தா என்ன? கசப்புகளை மறந்து விடுங்கள், வருத்தத்தை மறந்து விடுங்கள், உங்களுக்குள்ளே இருக்க துக்க வருத்த வேதனைகள் எல்லாவற்றையும் மறந்து விடுங்கள், மாற்றி விடுங்கள். மாற்றிவிட்டு ஒரே இருதயம் உடையவர்களாய் கர்த்தரிடத்தில் ஒன்றே கேட்டேன் அதே நாடுவேன் என்று சொல்ல போல எல்லாருக்குள்ளேயும் ஒரு ஒருமனப்பாட்டின் ஆவி உண்டாகி சபையார் எல்லாரும் தேவாலயத்திலே உறுதியாய் தரித்திருந்தார்கள். கபடமில்லாத மகிழ்ச்சியோடு அவர்கள் என்ன செய்தார் இருந்தார்கள். காணியாட்சிகளை கொண்டு விற்று கொண்டு அப்போஸ்தலருடைய பாதத்தில் வைத்தார்கள். அன்றைக்கு பணம் ஒரு பொருட்டாய் தெரியவில்லை. ஆனால் இன்றைக்கு பணம் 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 பணம், எங்க போனாலும் பணம்.
பணத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்களா? பணத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காதீங்க, கர்த்தருக்கு முக்கியத்துவம் கொடுங்க. உங்களை ஆட்கொண்ட இயேசுவுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. அவர் தான் சொன்னாரே, முதலாவது என்னுடைய ராஜ்யத்தை தேடு, என் நீதியை தேடு, அப்பொழுது இவைகள்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். இவைகள் அஞ்ஞானிகள் நாடி தேடுகிறார்கள், ஏமாந்து போகிறார்கள். நீங்கள் வஞ்சிக்கப்படாதிருக்கும்படி இந்த உபதேச கருத்துக்களை உங்கள் இருதயத்திலே பதித்து கொண்டு சகலத்தையும் பொதுவாய் வைத்து அனுபவித்தார்கள். தேவனை துதித்து ஜனங்கள் எல்லா இடத்திலும் தயை பெற்றிருந்தார்கள். இன்னைக்கு பாருங்க, நம்ம அந்த சபை இந்த சபை, அந்த ஜாதி இந்த ஜாதி நம்ம விலக்கி விலக்கி நம்ம வைக்கிறதுனால தான் தேவ அன்பு நம்முடைய இருதயங்கள்ல இல்லை. ஜாதியை பார்க்கக்கூடாது, மதத்தை பார்க்கக்கூடாது, சபையை பார்க்கக்கூடாது. கல்வாரி பலிபிடத்தை நமக்காக அடிக்கப்பட்ட இயேசு கிறிஸ்துவை குறித்ததான செய்தி ஜனங்களுக்கு போய்கொண்டே வேண்டும். அதைத்தான் கர்த்தர் விரும்புறாருங்க. ஆதி திருச்சபையில சிலுவை பற்றிய உபதேசம் தாங்க. எங்க போனாலும் அங்க ஜாதி கிடையாது, அங்க இனம் கிடையாது, மதம் கிடையாது. எல்லாரும் ஏகோபித்து சாலமோன் என்கிற மண்டபத்தில் இருந்தாங்க. ரட்சிக்கப்பட்டவங்க அப்படிதான் ஓடி வந்தாங்க. இன்னைக்கு நாம அப்படி இல்லாட்டாலும் எல்லாரும் நேசிக்க பழகுவோம், எல்லாரிடத்துல அன்பு கூற பழகுவோம். அவர்களுக்கு, அதாவது இயேசு கிறிஸ்து நம்மை ஏற்றுக்கொண்டது போல நாம் ஒருவரை ஒருவர் என்ன செய்யணும், ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஏற்றுக்கொண்டு வாழ்வோங்க. அதில் இருக்கிற மகிழ்ச்சி வேறங்க. கபடம் இல்லாத களங்கம் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு ஒப்பு கொடுப்போமா? மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கம் நிறைந்த அன்பு பிதாவே, இன்றைக்கு அநேக தவறான எண்ணங்கள்ல தவறான உபதேசங்கள்ல கலந்து போகிறதுனால கல்வாரி சிலுவையில் இயேசு கிறிஸ்து ஏன் மரித்தார், ஏன் அடக்கம் பண்ணப்பட்டார், உயிர்த்தெழுந்தார், அவர் உயிர்த்தெழுந்து பரலோகம் போய் பிதாவுடைய சமூகத்தில் எங்களுக்காக ஏன் பரிந்து பேசுகிறார் என்கிற அந்த ஆழமான கருத்துக்கள், உட்கருத்துக்கள் தம்முடைய பிள்ளைகளை நிரப்ப நான் செபிக்கிறேன். சகலத்தையும் பொதுவாய் வைத்து அனுபவித்தார்கள். அப்படி அனுபவிக்கிற பாக்கியத்தை பிள்ளைகள் கொடுப்பீராக. ஆசீர்வதிங்க, பொறுப்படுங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.